வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து வளர்பிறை பஞ்சமி வராகி அம்மனோட வழிபாடு பற்றின ஒரு சின்ன வீடியோ தான். நான் வந்து இன்றைக்கி பூஜைக்கு வந்து என்னை பூஜை ரூமெல்லாம் ரெடி பண்ணி அதுக்கு தேவையான பிரசாதம் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நான் ரொம்ப பெருசாக எதுவும் பண்ணலை. உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு டம்ளர் பால் ஏலக்காய் போட்டு கல்கண்டு போட்டு பால் வச்சுருக்கேன். அப்புறம் விளக்கெல்லாம் சுத்தம் பண்ணி எல்லாத்துலேயும் விளக்கு எண்ணெய் திரி எல்லாமே போட்டு வச்சுருக்கேன். இன்றைக்கி வளர்பிறை பஞ்சமி வழிபாடுங்கிறதுனால நம்ம 5 செம்பருத்தி இலையை வச்சு அது மேலே 5 விளக்கு ஏற்றி வராகி அம்மனை வழிபடும்போது நம்மளுடைய கடன் பிரச்சனை, நம்ம வீட்டில் இருக்கிற கஷ்டங்கள் எல்லாமே வந்து போகும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனால தான் நான் வந்து எப்பொழுதுமே வளர்பிறை பஞ்சமி அப்போ இது போல் நான் ஒரு வழிபாடு பண்ணுவேன். நான் ரொம்ப பெருசாக அப்படி இப்படின்னா பண்ண மாட்டேன். சிம்பிளாக எனக்கு தெரிஞ்ச வழிபாடை தான் நான் பண்ணுவேன். எனக்கு பண்ணி முடிக்கும் போதே எனக்கு மனசு ரொம்ப திருப்தியாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு விளக்கு வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து நான் நெய் விளக்கு தான் வச்சுருக்கேன். எப்போதும் டெய்லியுமே வராகி அம்மன் ஃபோட்டோவுக்கு முன்னாடி ஒரு விளக்கு ஏற்றுவேன். அதில் நல்லெண்ணெய் போட்டு தான் நான் விளக்கு ஏற்றுறது. அப்புறம் எங்கள் வீட்டு குல தெய்வத்தை நினச்சி செம்பில் வந்து இது வந்து வராகி அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்காக அர்ச்சனை பண்ணுறதுக்காக பூ கொஞ்சம் உதிர்த்து வச்சுருக்கேன். இன்றைக்கி மஞ்சள் குங்குமம் இதில் வச்சு அபிஷேகம் பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது அர்ச்சனை பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி குங்கும அர்ச்சனை பண்ணினேன். அப்புறம் பூ வச்சும் அம்மனோட வராகி அம்மன் போற்றி அப்படின்னு சொல்லிட்டு 108 முறை சொல்லி என்னுடைய வேண்டுதலை அன்றைக்கி நான் பண்ணேன். ரொம்ப நல்லா திருப்தியாகவே இருந்தது. என்ன தான் நம்ம கடவுளை வந்து வணங்கிட்டு இருந்தாலும் நம்ம மனசில் வந்து கெட்ட எண்ணங்கள் இல்லாமல் நம்ம வணங்கும் போது தான் வந்து நமக்கான அருள் கிடைக்கும். அதாவது அடுத்தவங்களை பற்றி நம்மளோட சிந்தனை வந்து அடுத்தவங்க நல்லா இருக்கக்கூடாது, அவங்க கெட்டு போகணும் அப்படி இப்படிங்கிற அடுத்தவங்க மேலே பொறாமை, போட்டி, இந்த மாதிரி எந்த எண்ணங்களுமே நம்ம இருக்கக்கூடாது. நம்ம நல்ல மனசோடு நம்ம வந்து என்ன வேணாலும் கடவுள் கண்டிப்பாக நமக்கு செய்வார் அப்படிங்கிறது என்னோடய நம்பிக்கை. எனக்கு அது போல் நடந்தும் இருக்குது. நன்றி.